வந்துட்டியா? அவர் நாய் கல்லில் அடிச்சுட்டு நடக்குது.
ம். ஓ, துடிச்சிட்டு இருக்கு.
எங்க
அங்க பாருங்க நாய்.
எங்க
அங்க பாருங்க, அதோ அங்க படுத்திருக்குல்ல, துடிச்சிட்டு இருக்கு.
அது? வா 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 உள்ள எல்லாத்தையும் கவர். சரி, செங்கல்ல வளைச்சது செங்கல். யாருங்க இதை பண்ணது? யார் இதை அடிச்சது? இந்த டாக் தானா? வா, இங்க எடுமா. யார் இதை அடிச்சது? இங்க நடந்திருக்கு. யாரு இங்க கல்லால இங்க சதறி கிடக்கு. இந்த நாய் தானே? சரி, இது மாதிரி யார் இருந்தா? எட்டு பேரை கடிச்சதுங்க. நேற்று நான் வண்டி எடுத்துட்டு வந்தேன். காலையில் நாயை பார்த்துட்டு கூப்பிடுங்கன்னு சொன்னேன். நாயை பார்த்துட்டு கூப்பிடுங்க, ரெஸ்கியூ பண்ணி எடுத்துட்டு போறேன். யார்? எவ்வளோ
ஐயோ,
இந்த நாயாடா கடிச்சது? பாப்பா, நம்பர் இருக்கா? செல்லு யார் அடிச்சது தெரியலையா? சரி கொடுப்பா, ஒரு நிமிஷம். செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்கம்மா.
இந்த பாருங்க, அடி அடின்னு அடிச்சு நாய் வாய் மூஞ்சியெல்லாம் உடச்சி வச்சிருக்கானுங்க.
வண்டிக்காரரு அடிச்சிருப்பாங்க,
சரி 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 சரி, இங்க வா, லாக் பண்ணிடலாமா?
இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
வாயை கட்டலாம். புடி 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 புடி, நான் கட்டுற புடி.
வண்டிக்காரரு அடிச்சிருப்பாங்கம்மா.
வா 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 வா. சரி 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 சரி, ஹாஸ்பிட்டல் போகலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி நாயா கடி நாயா. சரி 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 சரிப்பா. இப்போ ஒரு ஆட்டோ வர சொல்லுப்பா, ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
பாருங்க.
அப்புறம் பார்த்துக்கலாம் மேற்கொண்டு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ திருப்பூர் எம்எஸ் நகர் கருப்பராயன் கோயிலுக்கு பக்கத்தில் நேற்று ஒரு டாக் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை கடிச்சிருச்சுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. தங்கம் ட்ரஸ்ட்லேருந்து வண்டி வரவழைச்சு நைட்டு மழைன்னு பார்க்காம ஒரு ஏழு மணிக்கு நாங்களாம் வண்டி எடுத்துட்டு வந்திருந்தோம். பார்க்கும்போது டாக் மிஸ்ஸிங். இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த தலைவர்களும் வட்ட செயலாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்க. டாகை பிடிச்சி வைங்கன்னு சொன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. சரிங்க, நாளைக்கு காலையில தென்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, நான் வந்து எடுத்து அதை நான் ட்ரஸ்ட்டில் கொண்டு போய் என்ன முறைப்படி இது வேக்சின் போட்டு பண்ணணுமோ பராமரிச்சுக்கிறோம், யாரும் கை வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். காலையில வர்றதுக்குள்ள எங்களுக்கு தகவலும் கொடுக்காம இங்க பாருங்க செங்கல், இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ண டாக நாலஞ்சு பேரு கல்லு செங்கலாலேயே அடிச்சு இப்ப பாரு பாருங்க ரொம்ப சீரியஸா உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப சீரியஸா உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கு.
வாயிலா ரத்தம்.
அது பொழைக்குமானே தெரியாது. எதுக்கு இந்த மாதிரி வேலையை செய்யறாங்க? சட்டத்தை ஏன் கையில எடுக்கிறாங்க? ஒரு நாய்க்கு அடிக்குதுன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, கடி நாயா இருந்து இத்தனை பேருக்கு அடி வாங்குமா? கடிக்குதுன்னா நாங்க தான் ரெஸ்கியூ பண்ண வந்திருக்கல. நேற்று ஏழு மணிக்கு வந்தா இல்ல, வந்து நாய் கிடைக்காம தானே போயிட்டோம். திருப்பி நாய் கிடைக்கும் போது இங்க இருக்குன்னு சொல்லி தான் நாங்க வந்து எடுத்திருப்போம் இல்ல, லோக்கல்ல தானே இருக்கோம். ஏன் இந்த மாதிரி சட்டத்தை அத்துமீறி பண்றீங்க? அப்ப இந்த மாதிரி நாயை துரத்தி துரத்தி அடிக்கிறது அது கடிக்குது. சட்டத்தை கையில எடுத்தவங்க கண்டிப்பா இங்க இருக்கிற அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜ்லயும் நாங்க செக் பண்ணி யாரு பண்ணாங்களோ அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுவோம். போலீஸுக்கு போன் பண்ணி இதுக்கு ஹண்ட்ரடுக்கு காவல்துறை இருந்து வராங்க. வந்ததுக்கு அப்புறம் சம்மந்தப்பட்டவங்க மேல ஃபுட்டேஜ் செக் பண்ணி எவன் அடிச்சானோ அவன் மேல வழக்கு பதிவு பண்றோம். யார் சட்டத்தை கையில எடுக்கிற உரிமை யார் கொடுத்தது? ஒரு உயிர் எடுக்கிற உரிமை யார் கொடுத்தது? இங்க யாருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு? அடிச்சு கடிக்குது துரத்துதுன்னா அதுக்கேற்ற மாதிரி முறையை என்ன பண்ணுமோ அதான் பண்ணும். அடிச்சு கொல்லணும்னா அப்புறம் எதுக்கு எங்களுக்கு கூப்பிடுறீங்க? சட்டம் இருந்துச்சுன்னா அடிச்சு கொண்டிருக்கலாம்ல. ஏன் இந்த காரியத்தை பண்றீங்கன்றது வன்மையா கண்டிக்கிறோம். நிச்சயமா சட்டத்தை கடமையை செய்யும். பிஏபி சும்மா இருக்காது. பாரு எவ்வளவு ஒரு கேவலத்தை மனுஷன் எப்படி மனிதநேயமே இல்லாம மாறிட்டான் பாரு. பெண்ணாய்தான் நீ வண்டி எடுத்துட்டு போ. என்ன பண்றேன்னு அதுக்கே தெரியாத இப்ப எப்படின்னா அதை போய் நாம குறை சொல்ல முடியும்? அப்ப மனிதர்களை கடிக்குது, தப்பு சொல்லல. அதனாலதான் இதை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்டலுக்கு எடுத்துட்டு போயிருவோம், ட்ரஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோம். நேற்று நாங்க வண்டி எடுத்துட்டு வந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா நாய் மிஸ்ஸிங், மிஸ் ஆகி போச்சு. காலையில கண்டிப்பா வரும்னாங்க. வந்தா எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்க வந்து எடுத்துட்டு போறோம்னு சொல்லியுமே நாலஞ்சு பேர் சேர்ந்து செங்கல்லையே அடிச்சு இப்ப சாகுற அளவுக்கு போட்டு வச்சிருக்காங்க. இது தப்பு இல்லையா? நார்மலான மனுஷனுக்கே ஒரு கோபம் வந்தா எப்படி ஆகுதுன்னா, ஒரு வேளை சாப்பிட்டு அடுத்த வேளை சாப்பாடு லேட் ஆகுதுனாலே கோபம் பொத்துக்கிட்டு வருது. அப்ப அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனா இது என்ன பண்ணும், சோறும் கிடைக்கல, குட்டி போட்ட குட்டியை அடிச்சு கொண்டுறாங்க. இதுங்களுக்கு சாப்பாடு இல்லைங்கும் போது அதுக்கு வெறி வர்றது இயல்பு தானா? இயல்பான சிந்தனையில இருந்தா பரவாயில்ல, அது இயல்புக்கு மாறாகும் போது அது என்ன பண்றதுன்னு அதுக்கே தெரியல, அப்நார்மல் ஆயிடுது. அப்படி இருக்கிற நாய்களை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போய் பராமரிக்கிற இடத்துல விடணுமே ஒழிய அடிச்சு கொள்றதுக்கோ சட்டத்தை கையில எடுக்கிறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. புரியுதுங்களா? அதை செஞ்சது தப்பு. அதனால அவங்க மேல கண்டிப்பா வழக்கு பதிவு பண்றது பண்றதுதான். போலீஸுக்கு வர சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் இதுல வச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா இது செத்து போயிடும். ஒரு உயிரை காப்பாத்தணும். அதை தாண்டி மற்ற விஷயங்கள் அப்புறம்ன்றதுனால உடனே ஆட்டோக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். சரி சரி நிறுத்துங்க. ஆமா, நான் உள்ள விட்டுருங்க. டிரைவர் செக்யூரிட்டி ஹார்ன் அடிங்க. செக்யூரிட்டினா ஆ, இதான் இருக்காரு.
கடிச்சிருங்கக்கா.
நான் பார்த்துக்கிறேன், அவர் இடத்துக்கு சொல்கிறேன். வாங்க மேம்.
இங்கதான் இங்கதான்.
இங்கே நிறுத்துங்கப்பா, அவங்க இடத்துக்கு என்ட்ரி பண்ணிக்குவாங்க.
பூரா நாய்.
இல்லை.
என்னம்மா இதுக்கு ப்ராப்ளம்?